மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தின் சார்பில் நடைபெற்ற விவசாயமும் ஊரக வளர்ச்சியும் என்ற தலைப்பிலான பட்ஜெட்டுக்கு பிந்திய காணொலி கருத்தரங்கில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரை நிகழ்த்தியதன் நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சி புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான் அவர்கள் மற்றும் விவசாயிகள், மீனவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
नमस्कार। बजट के बाद बजट से जुड़े वेबिनार में आप सबकी उपस्थिति बहुत अहम है। इस कार्यक्रम से जुड़ने के लिए आप सभी का धन्यवाद।
பாரத பிரதமர் இந்தி மொழியில் ஆற்றிய உரையை துணைநிலை ஆளுநரின் செயலர் டாக்டர் மணிகண்டன் அவர்கள் பார்வையாளர்களுக்கு தமிழில் விளக்கி கூறினார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் கடந்த இருபது நிமிடங்களாக நமக்கு என்ன சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற விரும்புறேன். அதாவது மூன்றாவது முறையாக மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையில் ஆட்சி அமைந்த பிறகு வெளிவந்துள்ள முதல் நிதிநிலை அறிக்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைந்த பிறகு மாண்புமிகு பாரத பாரத பிரதமர் தலைமையில உள்ள மத்திய அரசினுடைய முதல் பட்ஜெட்டான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வெளிவந்துள்ளது என்பதை மாண்புமிகு பிரதமர் சந்தோஷமாக குறிப்பிட்டாங்க. இந்த முதல் பட்ஜெட்டுங்கிறதுனால இதுல பல்வேறு திட்டங்களை பல்வேறு தரப்பு மக்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பா வந்து விவசாய பெருமக்கள், மீனவ பெருமக்களுக்கு இந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க பட்டியலிட்டிருக்கிறாங்க. இந்த நிதிநிலை அறிக்கை வந்து மாண்புமிகு பிரதமர் அவங்க சொல்லும் பொழுது இது ஏதோ ஒரு அதிகாரிகளோ இல்லை அமைச்சர் பெருமக்களோ சேர்ந்து இந்த திட்டம் தயாரிக்கப்படலை. அனைத்து தரப்பு மக்களிடம் முதல்ல கருத்துக்களை கேட்டு அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப, அவங்களுடைய வளர்ச்சிகளுக்கு தேவையான விஷயங்களுக்கு ஏற்ப இந்த நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்குங்கிறத மாண்புமிகு பிரதமர் குறிப்பாக சொல்றார். இதன் மூலம் எங்கேயோ தயாரிக்கப்பட்ட திட்டம் மக்கள் மீது திணிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான குறைகள் இருக்கக்கூடாது என்பதில் மாண்புமிகு பிரதமர் உறுதியாக இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து அவங்க இந்த கூட்டத்தின் மூலமா, இந்த வெபினார்னு சொல்லக்கூடிய நேர் இந்த காணொலி மூலமா சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில விவசாயிகள் மற்றும் மீனவ நலன் குறித்து பல்வேறு திட்டங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த திட்டங்கள் எல்லாம் இப்போ முழுமையாக செயல்படுத்தப்பட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான கருத்துக்களை அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது விவசாய நலனை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வந்தாலும் இந்த கிசான் சம்மான் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய அந்த திட்டம், அது மாண்புமிகு பிரதம பிரதமருக்கு மிகவும் மனதுக்கு பிடித்த ஒரு திட்டம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக விவசாய பெருமக்களுடைய கைகளில் ஆண்டுதோறும் ஒரு குறிப்பிட்ட தொகை சென்று சேர்வதன் மூலமாக அவருடைய விவசாய பணிகளுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ அதை பயன்படுத்திக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி அளவிற்கு அவர்களுக்கு இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்குறோம். கடந்த நான்கு ஆண்டுகள் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு இவ்வளவு நான்கு லட்சம் கோடி அளவிற்கு விவசாய பெருமக்களுடைய கரங்களில் அது ஒவ்வொரு முறையும் போய் சேருதுங்கிறத மாண்புமிகு பிரதமர் பெருமையாக சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இந்த திட்டத்தை அவர் செயல்படுத்தக்கூடிய முறையையும் குறிப்பிட்டு சொல்றாங்க. அதாவது இந்த திட்டத்தின் மூலமாக விவசாய பெருமக்களுக்கு ஆண்டுதோறும் கிடைக்கக்கூடிய இந்த பணம் எந்த இடைத்தரகர்கள், இந்த மாதிரி மிடில் ஏஜென்ட் எதுவுமே இல்லை. அவர்கள் வந்து நேரடியாக அவருடைய வங்கி கணக்கில் பணம் செலுத்துவதற்கான முறைகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் யாரேனும் விவசாய பெருமக்களுக்கு அந்த கணினி மூலமா அந்த விவரங்களை கொடுப்பதில் ஒரு குறைபாடு இருந்தாலும் கூட அதை களைவதற்காகவே அரசினுடைய அந்த common service centre, digital Kendra போன்ற அமைப்புகள் மூலமாக இலவசமாக செஞ்சு கொடுக்குறாங்க. இதன் மூலம் விவசாய பெருமக்கள் தங்களுடைய அந்த ஆறாயிரம் ரூபாயான அந்த கிசான் சம்மான் நிதியை எந்த ஒரு ஒரு இடையூறும் இல்லாம நேரடியாக பெற்றாங்க அப்படிங்கிறது அவங்க சந்தோஷமா சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இதை அவங்க முக்கியமா சொல்றது வந்து கடந்த பத்து ஆண்டு, அதாவது பத்து ஆண்டுகள்ல மாண்புமிகு பாரத பிரதமருடைய ஆட்சி வந்த பத்து ஆண்டுகள்ல உணவு உற்பத்தியை வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. இருநூறு மெட்ரிக் டன் அப்படிங்கிற ஒரு உணவு உற்பத்தியை முன்னூத்தி முப்பது மெட்ரிக் டன் சொல்லிட்டு ரெண்டே, அதாவது இரண்டு ஆட்சி காலங்கள்ல பத்தே ஆண்டுகள்ல இரு கிட்டத்தட்ட இரண்டு மடங்கா இந்திய இந்திய நாட்டினுடைய உணவு தானிய உற்பத்தியை பெருக்கி இருக்கிறோம். இருநூறு மெட்ரிக் டன்ல இருந்து முன்னூத்தி முப்பது மெட்ரிக் டன் வரைக்கும் இப்ப வந்து உணவு உற்பத்தியை பெருக்கிருக்கு. அது மிகப்பெரிய சாதனையா இருக்குது. இதன் மூலமாக நம்ம மற்ற நாடுகளுக்கு உணவு ஏற்றுமதியிலுமே நம்ம வந்து தன்னிறைவு அடைந்திருக்கோம். நம்ம தன்னிறைவு அடைந்து மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளுக்கு உணவு ஏற்றுமதி, உணவுப் பொருள் ஏற்றுமதிக்கும் அந்த அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கிறோம் இந்த ப கடந்த பத்து ஆண்டுகள் மூலமாக செயல்பட்ட அந்த திட்டங்களின் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு பிரதமர் சொல்றாங்க. மேலும் இப்போ இந்த பட்ஜெட்ல ஒரு முக்கியமான ஒரு திட்டம் விவசாய பெருமக்களுக்காக நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து பிரதான் மந்திரி தன் தானிய திட்டம். அதாவது தன் தானியம்ங்கிறது தானியங்கள், தானியம் தானிய வளர்ச்சியினுடைய ஊக்குவிப்பு, தானியங்கள் நிறைய உற்பத்தி பண்ணணுங்கிறதுல அதற்கான ஒரு ஒரு ஸ்பெஷல் திட்டமா அவங்க வந்து இந்த இந்த வருடம் மத்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா, பின் நாட்டில் பின்தங்கிய மாவட்டங்கள், விவசாய உற்பத்தியில பின்தங்கிய மாவட்டங்கள் சொல்லிட்டு ஒரு நூறு மாவட்டங்களை எடுத்து, ஏன்னா இப்போ வளர்ச்சி அடைந்த மாவட்டங்கள்ல ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அங்க வந்து போ தேவையான தொழில்நுட்பம், போக்குவரத்து வசதிகள், சந்தைப்படுத்துதல், இது போன்ற பிரச்சனைகள் வந்து விவசாயிகளுக்கு இருப்பதில்லை. ஆனா பின்தங்கிய மாவட்டம் என்று சொல்லக்கூடிய மாவட்டங்கள்ல அந்த மா விவசாயிகளுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்க செஞ்ச அவங்க உற்பத்தி பண்ண பொருட்களை விற்க முடியாது, இல்லை அவர்களுக்கு தேவையான தொழில்நுட்ப வசதிகள் கிடைக்காது. அந்த மாதிரியான விவசாய விவசாயிகள் இருக்கக்கூடிய அந்த நூறு குறிப்பிட்ட பின்தங்கிய மாவட்டங்களை மட்டும் எடுத்து அதுல இந்த சிறு குறு விவசாயிகளுடைய நலனுக்காக இந்த பிரதம மந்திரி தன் தானிய திட்டம்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை இந்த வருஷம் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இதன் மூலமா நாட்டினுடைய நூறு மாவட்டங்கள்ல சிறு குறு விவசாயிகள் இதுவரைக்கும் அவர்களை வந்து பெரிய அளவுக்கு நம்ம பார்க்கல. பெரும்பாலான விவசாய மக்களை வந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் வளர்ச்சியடைந்த நகரங்களாக இருக்கலாம், வளர்ச்சியடைந்த கிரா இடங்களா இருக்கலாம். ஆனால் இது போன்ற குக்கிராமங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. இந்த திட்டத்தின் மூலமா கிட்டத்தட்ட நூறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள் பலனடைவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ உணவு உற்பத்தியை பொறுத்த மட்டும் இருநூறு மெட்ரிக் டன்னிலிருந்து முன்னூத்தி முப்பது மெட்ரிக் டன்னை கடந்த பத்து வருடங்களில் நம்ம அடைந்துட்டாலும், குறிப்பா வந்து பயிர் உற்பத்தியில கூட நம்ம தண்ணீர் அடைச்சு அடைஞ்சிட்டோம்னு சொல்றாங்க. பயிர்கள் பல வகையான பயிர், என்னென்ன பயிர் இருக்கோ அந்த பயிர்கள்லாம் போதுமான அளவுக்கு நம்ம இந்திய நாட்டில் நம்ம உற்பத்தி பண்ணிட்டோம். ஆனா பருப்பு வகைகள் அதுல நம்ம இன்னமும் வந்து தன்னிறைவு அடையல, மற்ற தேசங்களை கூட நம்ம சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குங்கிறாங்க. இப்போ இந்த பருப்பு வகைகளில் இந்த உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, இது மாதிரியான பருப்பு வகைகளில் நம்ம வந்து விவசாய பெருமக்கள் இங்கே நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் கரும்பு, நெல் இது போன்ற இதெல்லாம் இப்போ நம்ம உற்பத்தி பண்ணுறோம். காரைக்கால் மாவட்டத்திலாம் இப்போ வந்து காட்டனை நோக்கிலாம் அவங்க போகிறாங்க. அது மாதிரி ஒரு பருப்பு உற்பத்தி, தானிய உற்பத்தியெலாம் நீங்கள் வந்து கவனம் செலுத்தணும். அதன் மூலமாக நம்மளுடைய நாட்டினுடைய தேவையும் நல்லாயிருக்கும், அது பூர்த்தி செய்ய முடியும், அவர்களுக்கும் வருமானம் கிடைக்கும், விவசாயிகளுக்கு வருமானம் கிடைக்கும்னு சொல்லிட்டு மாண்புமிகு பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு நல்ல கருத்தை நம்மளுடைய விவசாய பெருமக்கள் இங்கே வந்திருக்கிறவங்க உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவும் இந்த கருத்தை நீங்கள் கொண்டுட்டு போகணும்னு கேட்டுக்கிறோம். மேலும் மாண்புமிகு பிரதமர் சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டில் விவசாய வளர்ச்சி விவசாய வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சிக்காக ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது. அது இந்தியன் கவுன்சில் ஃபார் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்னு சொல்லுவாங்க. அந்த நிறுவனம் தான் புதிய புதிய நெல் விதைகள், நெல் ரகங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு விவசாய பெருமக்களுக்கு கொடுத்து இப்போ இன்னைக்கு நாடு வந்து இவ்வளவு தண்ணீர் வருவதற்கு காரணமே இந்த புதிய விதைகள், புதிய தானிய விதைகள் அவங்க கண்டுபிடிச்ச அந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு கொடுப்பதன் மூலமாக நடந்துகிட்டு வருதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த ஐசிஏஆர் அமைப்புங்கிறது இந்தியா முழுசும் இருக்கிறாங்க, நம்மளுடைய புதுச்சேரியில் கூட இருக்கிறாங்க. நம்ம கேவிகே மூலமாகவும் கூட அந்த சின்ன சின்ன ஆராய்ச்சிகள்லாம் கண்டுபிடிச்சு புதிய புதிய வகைகள் நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாறி இருக்க மாதிரி இருக்கக்கூடிய புதிய நெல் விதைகளாக இருக்கட்டும், மற்ற தானிய விதைகளாக இருக்கட்டும் கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. அதை குறிப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஐசிஏஆர்ங்கிற அமைப்பின் மூலமாக கடந்த பத்து ஆண்டுகளில் நம்ம பெரும்பாலும் வந்து இந்த பழம், காய்கறிகள் இந்த ரெண்டு விஷயங்கள்ல இந்த ஐசிஏஆர் விஞ்ஞானிகள் பல்வேறு உதவிகளை செஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய வளர்ச்சி, அந்த புதிய புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்காங்கிறத மாண்புமிகு பிரதமர் வந்து சுட்டி காட்டுறாங்க. இந்த ஐசிஆர் அமைப்பு பல்வேறு புதிய ரகங்களை, பழம் மற்றும் காய்கறி ரகங்களுக்கான விதைகளை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதன் மூலம் இந்த புதிய விதை ரகங்கள் வந்து குறைவான விலையில நம்மளுடைய விவசாய பெருமக்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு அவங்க பெருமைப்படுறாங்க. இந்த ரகங்கள், விதை ரகங்கள் வந்து மார்க்க சந்தைப்படுத்தும் பொழுது விவசாயிகளுக்கு பெரிய கஷ்டம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அது குறைவான விலையில அரசு அமைப்பு மூலமாகவே கேவிகே போன்ற அமைப்பு மூலமாக கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது விவசாய பெருமக்கள் இதை நம்மளுடைய கேவிகே மூலமாகவோ மற்ற ஐசிஆர் இன்ஸ்டிடியூட் மூலமாக நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கணுங்கிறத அவங்க சொல்றாங்க. அது மாத்திரம் சொல்லலை, ஒரு நாடு முன்னேற்றம் பொழுது அரசு எந்த அளவுக்கு உதவுதோ, அரசினுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ, அதுபோல் தனியார் பங்களிப்பும் இதில் வந்து விவசாயமாக இருக்கட்டும், விவசாய சார்ந்த இதுகளில் தனியார் பங்களிப்பும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க பெருமிதம்னு சொல்கிறாங்க. இந்த இந்த தனியார் மற்றும் அரசு பங்களிப்பின் மூலமாக சிறு குறு விவசாயிகளுடைய நலனை உறுதிப்படுத்தி இருக்கிறதா மாண்புமிகு பிரதமர் பெருமைப்படுறாங்க. ஏன்னா குறைவான விலையில இந்த ரகங்களை கொண்டுட்டு போய் சேர்ப்பது வந்து ஒரு சின்ன ஒரு விவசாயி தான் வாங்குவார். ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் பண்ணக்கூடிய விவசாயியை காட்டிலும் ஒரு சின்ன சின்ன விவசாயிகளுக்கு ஒரு குறைவான இடத்துல அவங்க வச்சிருக்கிற ஒரு சென்ட், ரெண்டு சென்ட், நாலு குழி, ரெண்டு குழி இந்த மாதிரி இடம் தான் இருக்கும். அந்த இடத்துல தான் அவங்க வந்து விவசாயம் பண்ண முடியும். அதனால அந்த சின்ன சிறு குறு விவசாயிகளை நோக்கி நம்ம பயணிக்கணும். அதற்கு தேவையான அரசு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அவங்களும் உதவுவாங்க. தனியார் அமைப்புகளும் நிறைய வந்து இதற்கு தனியார் நிறுவனங்களும் இது மாதிரி விஷயங்கள்ல சிறு குறு விவசாயிகளை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க செஞ்சு கொடுக்குறான்னு சொல்லிட்டு மாண்புமிகு பிரதமர் வந்து சொல்றாங்க. அதே சமயத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விவசாய பெருமக்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாகவும் சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய நாட்டில் உணவு புரட்சியெல்லாம் இருக்குது, போதுமான அளவு பயிர் உற்பத்தியெல்லாம் ரொம்ப தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறோம். இப்போ பருப்பு உற்பத்தி இதெல்லாம் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். ஐசிஆர் போன்ற விஞ்ஞானிகள் எல்லாம் புதிய புதிய ரகங்கள் எல்லாம் நம்மளுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. சிறு குறு விவசாயிகள் எல்லாம் நம்ம வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லும் அந்த விஷயத்துல அவங்க சொல்றாங்க, நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய தானியங்கள் அதிக சத்து மிகுந்த தானியமா இருக்கணும். சத்து போஷாக்கு தரக்கூடிய தானியங்களை நீங்க உற்பத்தி பண்ணுவதன் மூலமாக ஒரு வலிமையடைந்த பாரதத்தை, ஒரு சக்தி மிகுந்த பாரதத்தை உருவாக்கலாம். இதன் மூலமா விவசாய பெருமக்கள் விவசாய உற்பத்தி பண்ணுவதன் மூலமாக ஒரு வலிமையான ஒரு பாரதத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுல அவங்க சொல்றாங்க. அதனால நன்கு சத்து மிகு சத்து தரக்கூடிய பழம், காய்கறிகள், மற்ற ரகங்கள், பருப்பு வகைகள் இது மாதிரி அதை வந்து நம்ம உற்பத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளா விடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாண்புமிகு பிரதமர் முக்கியமான ஒரு திட்டமாக மீனவர்களுக்கு, இதெல்லாம் வந்து விவசாய பெருமக்களுக்கு பேசிட்டே வராங்க, மீனவர்களுக்கான ஒரு திட்டமை குறிப்பிட்டு சொல்றாங்க. பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாண்புமிகு பிரதமரால நம்மளுடைய நாட்டுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த திட்டத்தினுடைய நோக்கம் மீன்வள கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, புதிய துறைமுகங்கள், ஃபிஷ் லேண்டிங் சென்டர்னு சொல்லக்கூடிய மீன்கள் உருவாகக்கூடிய புதிய இடங்கள், இது போன்ற கட்டமைப்புகளை உருவாக்குவது, குளிர்பதன வசதிகளை செய்து கொடுப்பது, வேல்யூ அடிஷன் என்று சொல்லக்கூடிய மதிப்பு கூட்டுதல் பண்ணுவது, ஏற்றுமதி பண்ணுவது, இதற்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்காக இந்த பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனாங்கிற ஒரு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறிமுகப்படுத்தப்பட்டு கடந்த நான்கு வருடமாக செயல்பட்டு வருகின்றது என்கிற சொல்றாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக புதுச்சேரி நிறைய பலன்களை பெற்றிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மளோட காரைக்கால் மாவட்டத்தில் நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு இந்த திட்டத்தின் மூலமாக புதிய ஸ்மார்ட் ஹார்பர் வர உள்ளது. இது மாதிரி நிறைய புதுச்சேரி மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடிப்புகளுக்காக படகுகள் தரப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி அளவிற்கு நம்மளுடைய புதுச்சேரி மாநிலத்திற்கு மாண்புமிகு பிரதமர் வந்து நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. அதை குறிப்பிட்டு சொல்றாங்க, மீனவர்களுடைய நலனுக்காகவும் மீனவர்களுடைய அந்த மீன் வளத்திற்குனுடைய கட்டமைப்புகள் மேம்படுவதற்காகவும் இந்த திட்டம் வந்து சிறப்பாக செயல்பட்டு வர்றதாக இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சிறப்பாக செயல்பட்டு வர்றதாக அவங்க சொல்றாங்க. இப்போ அவங்க இந்த கூட்டத்தில் அவங்க இந்த கூட்டத்தின் மூலமாக மீன்வள மக்களுக்கு மீனவர்களுக்கு ஒரு குறிப்பான ஒரு செய்தியை சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பட்ஜெட்ல இந்த நிதிநிலை அறிக்கையில ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை மாண்புமிகு நிதி அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்தமான் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் இருக்கக்கூடிய ஆழ்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய மீன் வளத்தை சுற்றுச்சூழலுக்கு தீங்கிழைக்காத அளவில் அதை வந்து மீனவ மக்கள் அதை பிடிப்பதற்காகவும் அதன் மூலமாக வருமானத்தை பெருக்குவதற்காகவும் ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்ட்டு மாண்புமிகு பிரதமர் சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய முக்கியமான பலனாலேயே புதுச்சேரியை தான் அமைய போறாங்க. ஏன்னா நம்ம நம்மளுடைய மிகப்பெரிய பிரச்சனையே வந்து இந்த ஆழ்கடல் மீன்பிடி தொழிலை வந்து பெரிய அளவில் நம்ம இன்னும் கொண்டு செல்லலை. நம்மளுடைய புதுச்சேரியில தற்போது தான் இந்த ஒரு இடத்துல தான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேருக்கு ஆழ்கடல் மீன் பிடிப்பதற்கான படகுகள் ஒன்றரை கோடி, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றரை கோடி அந்த செலவுல நம்ம கொடுக்க போறோம். இந்த படகுகளை கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு மாதங்கள்ல அவர் இந்த பயனாளிகளுக்கு முழுமையா அவங்களுடைய சப்ளை ஆர்டர் அவங்களுக்கு எல்லாம் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதை வந்து அவங்க எம்பஸ் அவங்க வந்து முக்கியத்துவம் படுத்துறாங்க. இது மாதிரி ஆழ்கடலில் இருக்கக்கூடிய மீன் வளத்தை சுற்றுச்சூழலுக்கு, கடல் சுற்றுச்சூழலுக்கு தீங்கிழைக்காத வகையில, அதே சமயத்தில் நம்ம மீனவ மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கும் வகையில் அவங்க வந்து அதிகப்படியாக மீனை பிடிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான திட்டங்களை கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த திட்டத்தின் மூலமாக மீனவ மக்கள் அதிக அளவில் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இந்த மீனவர்கள் மக்கள் இல்லை நம்ம விவசாய பெருமக்கள் பெரும்பாலும் வந்து கிராமப்புறத்தை சார்ந்தே இருப்பதனால கிராம நலத்திட்டங்களை எல்லாம் அவங்க சுட்டி காமிக்கிறாங்க. குறிப்பாக வந்து பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா, கிராமங்களில் போடக்கூடிய அந்த சாலைகள், பிரதம மந்திரி கிராம மேம்பாட்டு திட்டம்ங்கிற அந்த திட்டத்தின் மூலமாக எண்ணற்ற கிராமங்களுக்கு சாலை வசதிகள் கொடுக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறதை குறிப்பிட்டு சொல்றாங்க. இந்த சாலை வசதிகள் கொடுப்பதனுடைய நோக்கமே வந்து நம்ம மீனவ மீனவர்கள் மற்றும் விவசாய பெருமக்கள் வந்து அதிக அளவில் பயன்பெற முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. இப்போ அவங்க வந்து முக்கியமா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. பெண்கள் பெண்களினுடைய மேம்பாட்டை பத்தி ஒரு வார்த்தை சொல்றாங்க. லக்பதி தீதி, அதாவது லட்சாதிபதி பெண்கள் அப்படின்ட்டு ஒரு திட்டம் வந்து மாண்புமிகு பிரதமருக்கு ஒரு மிக முக்கியமான பிடித்த திட்டம். அது என்ன அவங்க சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு அஞ்சு வருடங்களுக்குள்ள மூன்று கோடி பேரை மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதி பெண்களா நம்ம மாற்றணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். ஒவ்வொரு பெண்கள், குறிப்பா வந்து சுய உதவி குழுக்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் குறைஞ்சபட்சம் ஆண்டு வருமானம் அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கணும். அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு தேவையான திறன் மேம்பாட்டு பண்ணி கொடுக்கணும், அவர்களுக்கான வேலைவாய்ப்பு வசதிகளை பண்ணி கொடுக்கணும். அப்படிங்கிறதுல இந்த என்ஆர்எல்எம் தேசிய ஊரக லைவ்லிஹுட் லைவ்லிஹுட் மிஷன் சொல்லலாம், ஊரக வாழ்வாதார இயக்கம், அதன் மூலமாக வந்து ஒவ்வொரு பெண்ணையும் லட்சாதிபதி பெண்ணாக மாற்ற வேண்டிய அந்த திட்டத்தை நோக்கி நம்ம போகிறோம். அது வந்து வெற்றி அடையும். நம்மளுடைய இலக்கான மூன்று லட்ச மூன்று கோடி மூன்று கோடி பேருக்கு மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதியாக்கக்கூடிய அந்த இலக்கை நம்ம விரைவில் அடைந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு பிரதமர் கொஞ்சம் பெருமையா சொல்றாங்க.
இப்போ அவங்க கடைசியாக சொல்லி முடிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பட்ஜெட் தயாரிக்கப்பட்டது, பட்ஜெட் முடிஞ்சு போயிடுச்சு. பிப்ரவரி மாதத்தில் மாண்புமிகு நிதி அமைச்சர் வந்து பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டாங்க. இனிமே தான் அந்த பட்ஜெட்டினுடைய செயல்பாடுகளை வேகப்படுத்தணும். ஏதோ அது ஒரு வருடம் கழித்து இந்த திட்டங்களை பற்றி எல்லாம் பேசி இனிமே ஒரு ஒரு அந்த திட்டத்தினுடைய நோக்கம் சிதைபட்டக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவங்க என்ன சொல்றாங்க, எந்த ஒரு கால விரயமும் இல்லாமல் உடனடியாக பட்ஜெட்டில் அறிவித்த திட்டங்கள் அனைத்துமே உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படணும். அதற்கு அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயல்படணும். ஒரு திட்டங்களை செயல்படுத்துவதற்கான காலங்களை வகுத்து இந்த பட்ஜெட்டில் என்னென்ன முக்கியமான திட்டங்கள் குறிப்பாக விவசாய பெருமக்களுக்கும் மீனவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டதோ அதை முழுமையாக காலத்துக்குள்ள செஞ்சு முடிச்சு அவர்களுடைய பலன் கிடைக்கணுங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதன் மூலமாக எந்த ஒரு கால விரயத்தை எல்லாம் நீங்கள் தவிர்க்கணும்னு சொல்றாங்க. ஸோ இந்த மீட்டிங்கினுடைய நோக்கமே வந்து பட்ஜெட் என்பது மக்களுக்கானது, அதில் குடு அதில் சொல்லப்பட்ட திட்டங்களை மக்கள் தெரிஞ்சுக்கணும், அதை அதிகாரிகள் கொண்டுட்டு போகணும், அதன் மூலமாக மக்கள் அந்த பட்ஜெட்டினுடைய பலனை அடையணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க வந்து பேசுறாங்க. இது வந்து முதல் முறையாக வந்து ஒரு பிரதமர் வந்து நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ண பிறகு, பட்ஜெட் தாக்கல் பண்ண பிறகு இந்த பட்ஜெட்டில் இத்தனை இத்தனை திட்டங்கள் இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு பயன்பெறும், நீங்கள் தயவு செய்து இதை பயன்படுத்திக்கங்கன்னு சொல்றது வந்து முதல் முறையாக பாரத பிரதமர் வந்து ஒரு இப்படி மாதிரி ஒரு காணொலியில் கலந்துக்கிறது வந்து இதுதான் முதல் முறை. ஸோ இதன் அவங்களுடைய நோக்கம் திட்டங்கள் வந்து சரியான டயத்தில் பயன்படுத்தணும், பயனாளிகளுக்கு கொண்டு போய் சேரணும். திட்டம் என்பது மேலிருந்து மட்டும் டிசைட் பண்றது கிடையாது. இந்த திட்ட செயல்படுத்துவதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த திட்டங்களை மாற்றக்கூட தயாருங்கிறாங்க. ஒரு பட்ஜெட்டில் சொன்ன திட்டத்தை செயல்படுத்துவதில் இருக்கக்கூடிய சிறு குறு சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறதையும் மாண்புமிகு பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த இதனுடைய சாராம்சம். நீங்கள் வந்த அனைவருக்கும் நன்றி.